அத்தியாயம் இருநூற்று எண்பத்து மூன்று, ஏழாம் படி எதிரியை சூழ்ச்சியால் வீழ்த்துதல் பாகம் இரண்டு. லாங் ஹோசென் திரும்பி பார்த்தான். அங்கே உயரமான தீவிரமான ஒரு உருவம் இரட்டை போர் கோடாரிகளை ஏந்தியபடி லாங் ஹோசனை நோக்கி வந்து கொண்டிருந்த பேய்களை வெட்டி வீழ்த்திக் கொண்டிருந்தது. அந்த பேய்களில் தங்க இரட்டை வாள் பேயும் பல பேய் வீரர்களும் இருந்தனர். ஆனால் அவனது வலிமை இந்த இக்கட்டான நிலையை முழுவதுமாக தீர்க்க முடியாத அளவுக்கு பலவீனமாக இருந்தது. இது தான் அந்த புயல் வேகத்தில் தாக்கும் கூட்ட வீரரின் திறன், புயல் வீச்சு. இந்த உருவத்தை பார்த்ததும் லாங் ஹோசென் அதிர்ச்சியில் உறைந்து போனான். ஏனெனில் இந்த போர்க்கோடாரி வீரன் அவர்களுக்கு எதிராக ஒரு லட்சம் பங்களிப்பு புள்ளிகளை இழந்திருந்த ஐந்தாவது சகோதரனாக இருந்தான். போர்க்களத்தில் இந்த ஐந்தாவது சகோதரனின் செயல்பாடு மிகவும் துணிச்சலாக இருந்தது. இரண்டு போர் கோடாரிகளை வெறித்தனமாக ஆட்டி முன்னால் இருந்த பேய்களை வெட்டி வீழ்த்தினான். அவன் பைத்தியம் என்ற திறனை பயன்படுத்துவது தெளிவாக தெரிந்தது. பேய்களின் தாக்குதல்கள் அவன் உடலை தாக்கினாலும் அவை எந்த பயனும் அளிக்கவில்லை. இந்த திடீர் அழுத்த குறைவால் லாங் ஹோசென் இறுதியாக மூச்சு விட முடிந்தது. அவன் பார்வையை அடுத்து மூன்று பேய் கண் வீரர்கள் இருந்த திசையை நோக்கினான். திடீரென தோன்றிய ஐந்து உருவங்கள் ஆன்மீக ஆற்றலால் உருவாக்கப்பட்ட இறக்கைகளை முதுகில் கொண்ட போராளிகளாக இருந்தனர். இவர்கள் ஆறாவது படியில் உள்ள வலிமையானவர்கள். அவர்களின் ஆன்மீக ஆற்றல் தெளிவாக தெரிந்தது. இந்த ஐவரும் திடீரென தோன்றினர். அவர்களுக்கு முன்னால் ஆறு கால்களை கொண்ட ஒரு பெரிய பறக்கும் குதிரையின் மீது அமர்ந்திருந்த ஒரு ஆண் இருந்தான். இந்த குதிரை ஒரு யூனிகார்ன் இல்லை, ஆனால் ஆறு கால்களை கொண்ட இறக்கைகளுடன் கூடிய பறக்கும் குதிரையாக இருந்தது. இது மனித உலகில் மிகவும் அரிதான துணைகளில் ஒன்று. வானத்திலோ தரையிலோ இது வலிமையான போர்த்திறனை கொண்டிருந்தது. ஒரே வருத்தம், இது ஒளி புனித பண்பு கொண்ட மந்திர மிருகம் இல்லை, மாறாக தீப்பண்பு கொண்டது. இல்லையெனில் இதன் பயன்பாடு நட்சத்திர ஒளி யூனிகார்ன்களை விடவும் மிகச் சிறப்பாக இருந்திருக்கும். முழுவதுமாக ஒளிரும் கவசத்தில் உடையணிந்த ஒரு தாக்கும் நைட் இந்த குதிரையை ஓட்டிக் கொண்டிருந்தான். இடது கையில் ஒரு பெரிய கேடயத்தையும் வலது கையில் கனமான வாளையும் ஏந்தியபடி அவன் ஆறு கால் பறக்கும் குதிரையை ஓட்டி அடுத்த கணத்தில் ஒரு பேய் கண் வீரரை தாக்கினான். அவன் உடலின் மையத்திலிருந்து திடீரென ஒரு தீவிரமான பொன்னிற ஒளி பரவியது. முப்பது மீட்டர் விட்டத்தில் அந்த மூன்று பேய் கண் வீரர்களை தவிர மற்ற பேய்கள் அனைத்தும் முந்தைய தாக்குதலால் பாதிக்கப்பட்டு அவனுடைய நான்கு தோழர்களும் எளிதாக தரையிறங்க முடிந்தது. இந்த ஐவரின் அடுத்த செயல்பாடு ஒரு ஒளிரும் பிரகாசத்துடன் தொடங்கியது. கண் இமைக்கும் நேரத்தில் நெருங்கி வந்த மூன்று பேய் கண் வீரர்களும் பிணங்களாக மாறினர். அவர்களின் வலிமையான தாக்குதல் லாங் ஹோசெனின் பக்கத்தின் நிலைமையை பெரிதும் மேம்படுத்தியது. எட்டாவது பொது தர பேய் வேட்டை படையை வழிநடத்தியவன் ஒரு வலிமையான தாக்கும் நைட் ஆக இருந்தான். இவன் தான் முன்பு தனது அணியினர் ஏற்படுத்திய பிரச்சனைக்காக லாங் ஹோசெனிடம் மன்னிப்பு கேட்டவன்.
மூன்று பேய் கண் வீரர்களை அழித்த பிறகு ஜாங் பாங்பாங் திரும்பி லாங் ஹோசனை நோக்கி கட்டைவிரலை உயர்த்தி காட்டினான். பதிலுக்கு லாங் ஹோசன் தனது கனமான வாளை தோளில் வைத்து ஒரு நைட் வணக்கத்தை செய்தான். அவர்கள் இன்னும் போர்க்களத்தில் இருந்ததால் ஜாங் பாங்பாங்கிடம் எதுவும் பேச நேரமில்லை. ஆனால் அவர்களின் பார்வைகள் சந்தித்தபோது ஒரு புரிதல் பரிமாறப்பட்டது. எட்டாவது பொது தர பேய் வேட்டை படையின் வருகை சரியான நேரத்தில் நிகழ்ந்தது என்று சொல்லலாம். அவர்கள் லாங்ஹோசெனின் குழுவின் மீதான அழுத்தத்தை குறைத்தது மட்டுமல்லாமல் பேய்களின் வரிசைகளுக்கு எதிராக மற்றொரு தாக்குதலை தொடங்கினர். இது லாங்ஹோசெனின் பக்கத்துடன் இணைந்து மனித இராணுவத்தின் மீதான அழுத்தத்தையும் குறைத்தது. கூட்டணியின் தளபதிகள் முட்டாள்கள் இல்லை. இந்த வாய்ப்பை வீணாக்காமல் மனித வீரர்களை எதிர்த்தாக்குதல் நடத்த உத்தரவிட்டனர். முப்பது மீட்டர் தூரம் வேகமாக முன்னேறினர். லாங்ஹோசெனின் அணிக்கு எதிராக இருந்த ஐந்து எதிரிகள் இப்போது இரண்டாக குறைந்தன. இது போரை மிகவும் எளிதாக்கியது. அவர்களின் பாதுகாப்பு இப்போது இரட்டை தலை பேய் கழுகு மீது குவிந்தது. திடீரென ஒரு பிரகாசமான ஒளியுடன் ஒரு எரிகணை தாக்குதலை தொடங்கினர். அந்த கணத்தில் பொன்னிற ஒளியுடன் நீல ஒளியும் வெடித்தது. லாங்ஹோசெனின் கையில் இருந்த நீலமலை ஒளியின் மலர் மறைந்து அதன் மிக வலிமையான தாக்குதலான பிரகாச மழை மலர் தாக்குதல் தொடங்கப்பட்டது. இது அந்த தந்திரமான தங்க இரட்டை வாள் பேயை துல்லியமாக இலக்கு வைத்தது. லாங்ஹோசென் இந்த தாக்குதலை நீண்ட நேரம் தயார் செய்திருந்தான். தாக்குதலை தொடங்குவதற்கு முன் அவனது புனித ஆன்மீக அடுப்பின் ஈர்ப்பு திறன் எதிரியின் இயக்கத்தை உடனடியாக கட்டுப்படுத்தியது. இந்த இரண்டு தாக்குதல்களின் கலவையால் ஆன்மீக அடுப்பின் வீச்சு அதிகரித்தது. இந்த வலிமையான தாக்குதலுடன் தொலைவில் இருந்த தங்க இரட்டை வாள் பேயின் இயக்கத்தை தாமதப்படுத்த இது மிக உயர்ந்த திறனுடன் பயன்படுத்தப்பட்டது. அடுத்து பொன்னிற மற்றும் நீல நிற ஒளி அந்த தந்திரமான எதிரியின் முன் உடனடியாக தோன்றியது. இது ஒரு கடுமையான அலை வெடிப்பது போன்ற பயங்கரமான சக்தியை கொண்டிருந்தது. பாங்! தங்க இரட்டை வாள் பேயின் உடல் நேரடியாக கிழிந்து துண்டாக்கப்பட்டது. ஆனால் லாங்ஹோசென் இன்னும் நிம்மதியாக உணரவில்லை. பிரகாச மழை மலர் தாக்குதல் பயன்படுத்துவது அசுர வீச்சுவை விடவும் அதிக ஆற்றலை உறிஞ்சியது. மொத்தம் ஆயிரத்து ஐநூறு உள் ஆற்றல் பயன்படுத்தப்பட்டது. இது அவனது ஒளியின் வாரிசு என்ற நிலையை கருத்தில் கொண்டு குறைவாக இருந்தது. ஏனெனில் ஒளி பண்பு திறன்களை பயன்படுத்தும்போது அவனது ஆற்றல் செலவு குறையும். இது இரட்டை தலை பேய் கழுகுக்கு ஒரு சரியான வாய்ப்பாக அமைந்தது. அவன் எப்போதும் லாங்ஹோசெனின் பாதுகாப்பில் ஒரு இடைவெளிக்காக காத்திருந்தான். ஹோயுவே மற்றும் லின் சின்னின் ஒருங்கிணைந்த பாதுகாப்பை உடைத்து அவன் லாங்ஹோசெனின் புனித ஒளி கேடயத்தை வன்மையாக மோதினான். அருகாமையில் மந்திரம் வெடித்தது. இது தீ மற்றும் இருள் பண்பு மந்திரங்களின் கலவையாக இருந்தது. இது புனித கேடயம் மற்றும் புனித ஆவி காவலரின் பாதுகாப்பை தாண்டி ஹோசனை பின்னோக்கி தள்ளியது. அதிர்ஷ்டவசமாக ஆன்ம இணைப்பு சங்கிலியின் உயிர் பகிர்வு திறனால் ஏழு ஒளிகள் ஒரே நேரத்தில் ஒளிர்ந்தன.
போரின் தொடக்கத்திலிருந்து இது லாங்ஹோசனுக்கு முதல் முறையாக ஏற்பட்ட நெருக்கடியாக இருந்தது. லாங்ஹோசனை தாக்கிய பிறகு இரட்டை தலை பேய் கழுகின் பெரிய உடல் லாங்ஹோசனின் அணியின் மையத்தில் மோதியது. இந்த நெருக்கடியை எதிர்கொண்டு இருபத்தொன்றாவது பேய்வேட்டை படையின் ஏழு உறுப்பினர்களும் எந்த தயக்கமும் காட்டவில்லை. தங்க இரட்டை வாள் பேயை அழித்த தாக்குதலை தொடங்குவதற்கு முன் லாங்ஹோசன் ஏற்கனவே அவர்களுக்கு ஒரு சமிக்ஞை கொடுத்திருந்தான். இதனால் அவனது தோழர்கள் முன்கூட்டியே தயாராக இருந்தனர். ஒரு கருப்பு உருவம் திடீரென இரட்டை தலை பேய் கழுகின் முன் தோன்றியது. இந்த பெரிய உருவத்தின் தோற்றம் தொடர்ந்து தாக்குதல் நடத்த தயாராக இருந்த இரட்டை தலை பேய் கழுகை உறைய வைத்து உடனடியாக தாக்குதலை நிறுத்த வைத்தது. இது அவனுக்கு மட்டுமல்ல, லாங்ஹோசனின் குழுவைச் சுற்றியிருந்த மற்ற பேய்களும் இதே எதிர்வினையை காட்டின. இதற்கு காரணம் இரட்டை தலை பேய் கழுகின் முன் திடீரென தோன்றிய ஒரு மாபெரும் கருப்பு டிராகன். இந்த கருப்பு டிராகன் பத்து மீட்டருக்கு மேல் உயரமாக இருந்தது. இரண்டு பேய்வேட்டை படைகளின் உறுப்பினர்களும் அதன் முதுகில் நின்றிருந்தனர். அதன் பெரிய இறக்கைகள் பக்கவாட்டில் விரிந்து ஒரு தீவிரமான பயமுறுத்தும் தோற்றத்தை அளித்தன. இந்த மாபெரும் உருவத்தை எதிர்கொண்ட ஒவ்வொரு பேயும் உயிரற்றவை போல் தோன்றின. இந்த நேரத்தில் ஒரு பெரிய பொன்னிற பந்து இரட்டை தலை பேய் கழுகை பக்கவாட்டில் இருந்து வேகமாக தாக்கியது. இந்த பயங்கரமான வெடிப்பு இரட்டை தலை பேய் கழுகிடமிருந்து ஒரு பரிதாபமான கதறலை வரவழைத்தது. இந்த திட்டம் முன்கூட்டியே கணக்கிடப்பட்டிருந்தது. இரட்டை தலை பேய் கழுகுக்கு நிலைமையை பயன்படுத்திக் கொள்ள எந்த வாய்ப்பும் அளிக்கப்படவில்லை. இதனால் அவன் தரையில் விழுந்தான். லாங்ஹோசன் முன்பு பிரகாச மழை மலர் தாக்குதல் தொடங்கியபோது செய்த சைகை மற்ற அணியினருக்கு அவனுடன் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்காகவே இருந்தது. லாங்ஹோசன் பின்னோக்கி தள்ளப்பட்டாலும் மற்றவர்கள் ஏற்கனவே தொடர்ந்து செயல்பட தயாராக இருந்தனர். ஹான் யுகியான் இப்போது லாங்ஹோசனின் பங்கை ஏற்றுக்கொண்டான். லின்சின் மற்றும் சென் இங்கரை அவன் பாதுகாப்பில் வைத்திருந்தான். இந்த நேரத்தில் ஹோயுவின் உடல் ஒரு பிரகாசமான ஒளியில் மின்னியது. அவன் பாதுகாப்பு மந்திரங்களை பயன்படுத்தி முதுகில் இருந்த இரு மந்திரவாதிகளை பாதுகாத்தான். அந்த மாபெரும் கருப்பு டிராகன் பேய் பேரரசரின் காவலர்களில் ஒருவரின் உண்மையான தோற்றத்தை கொண்டிருந்தது. ஆனால் நிச்சயமாக இது ஒரு போலி. நீண்ட நேரம் செயலற்றிருந்த மெக்டல் என்ற சிறிய பன்றி இப்போது தனது வலிமையை பயன்படுத்த வாய்ப்பு கிடைத்தது. இது ஒரு தாக்குதல் ஆற்றல் இல்லாத பாவனை மட்டுமே. ஆனால் ஒரு கருப்பு டிராகனின் திடீர் தோற்றம் அதிர்ச்சியடைந்த பேய்களின் பக்கத்தில் ஒரு பயங்கரமான அடக்குமுறையை ஏற்படுத்தியது. இதனால் இரட்டை தலை பேய் கழுகு சிமா சியானின் ஆற்றல் ஒளி பந்து தாக்குதலால் வன்மையாக தாக்கப்பட்டு பதிலளிக்க வாய்ப்பு கிடைப்பதற்கு முன் தாக்கப்பட்டான். சிமா சியானின் தாக்குதலும் ஆற்றல் சேமிப்பு பயன்படுத்திய பிறகே தொடங்கப்பட்டது. லாங்ஹோசன் சைகை செய்தவுடன் அவனது ஆற்றல் ஒளிப்பந்து வானத்தை நோக்கி ஆடி முழு வலிமையுடன் தாக்குதலை தொடங்கியது. இது ஒளியின் அலைகள் மற்றும் புனித சுத்தியல் திறன்களின் முழு ஆற்றலுடன் அந்த பயங்கரமான எடையுடன் இரட்டை தலை பேய் கழுகை நேரடியாக தாக்கியது.
இரட்டை தலை பேய் கழுகு உடல் ரீதியாக பலவீனமாக இல்லை. ஆனால் அவனது வலிமை மந்திர தாக்குதல்களில் இருந்தது. இருப்பினும் அவனது ஒப்பீட்டளவில் பலவீனமான பாதுகாப்பு ஆற்றலால் இந்த நிலையில் இத்தகைய பயங்கரமான ஆயுதத்திற்கு எதிராக அவன் சமநிலையை இழந்து நொறுக்குதல், ஒளியின் அலைகள் மற்றும் புனித சுத்தியல் ஆகியவற்றின் கலவையால் வீழ்த்தப்பட்டான். ஒரு கூர்மையான பூஹூ ஒலி எங்கிருந்தோ எழுந்தது. சிமா சியான் இப்போது தாக்கியதால் வாங் யுவான் யுவான் எப்படி பின்தங்கியிருப்பாள்? மாபெரும் தெய்வ ஆன்ம கேடயம் திடீரென தோன்றி இரட்டை தலை பேய் கழுகின் இடது இறக்கையை கூர்மையாக தாக்கியது. வாங் யுவான் யுவானின் இலக்கு தேர்வு மிகவும் புத்திசாலித்தனமாக இருந்தது. இரட்டை தலை பேய் கழுகின் பாதுகாப்பு ஆற்றல் நெருக்கமான போரில் நிபுணத்துவம் பெற்ற பேய்களுடன் ஒப்பிட முடியாது என்றாலும் அவன் ஏழாவது படியில் இருந்தான். வேறு இடத்தில் தாக்கியிருந்தால் அவள் அதிகபட்சம் அவனை லேசாக காயப்படுத்தியிருப்பாள். ஆனால் இறக்கைகள் உள்ள பகுதி வேறு. இந்த இடத்தில் பல நரம்புகள் இருந்தன. இது அவனை பறக்க வைக்கும் முக்கிய பகுதியாக இருந்தது. ஒரு பரிதாபமான கதறலுடன் இரட்டை தலை பேய் கழுகின் இறக்கையில் பாதி வலுக்கட்டாயமாக வெட்டப்பட்டது. இந்த நேரத்தில் லாங் ஹோசென் திரும்பி வந்தான். அவன் பின்னோக்கி தள்ளப்பட்டாலும் அவனது வலிமையான பாதுகாப்பு மற்றும் ஆறாவது படியில் உள்ள இரு மந்திரங்களின் பாதுகாப்பு வலுவூட்டலால் அவனது கைகளைத் தவிர மற்ற உடல் பாகங்களில் காயங்கள் ஏற்படாமல் தப்பினான். திரும்பி வரும் வழியில் அவன் தனது புனித ஒளி கேடயத்தையும் மீட்டெடுத்தான். ஒளி உறுப்பு பேய் யாடிங்கின் உடல் திடீரென ஒரு கம்பீரமான பொன்னிறத்தில் ஒளிர்ந்தது. இது லாங் ஹோசெனின் முதுகில் பரவியது. இது பிரகாச உலகம் என்ற திறனிலிருந்து வந்தது. இது தற்காலிகமாக ஒளி உறுப்பை லாங்ஹோசனுக்கு மாற்றியது. இது அவனுக்கு கணிசமான சுமையை அளித்தாலும் இந்த தாக்குதலை தொடங்குவதற்கு தேவையான பெரிய அளவு ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க அனுமதித்தது. இரட்டை தலை பேய் கழுகு கடுமையாக காயமடைந்திருந்தது. இருப்பினும் அவனது கண்களில் ஒரு பளிச்சிடுதலுடன் ஒரு மாபெரும் இருள் மற்றும் தீ இரட்டை உறுப்பு பிரகாச மேலங்கி அவனது உடலில் இருந்து வெளிப்பட்டது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவனால் அந்த நேரத்தில் லாங்ஹோசனை தடுக்க முடியவில்லை. அசுர வீச்சு. ஒளியின் அலைகள் திறன் அசுர வீச்சுவின் முதலில் இருந்த பயங்கரமான ஆற்றலை இன்னும் ஆபத்தானதாக மாற்றியது. தீ மற்றும் இருளின் மத்தியில் நீலமலை ஒளியின் மலர் இரட்டை தலை பேய் கழுகின் உடலை எளிதாக இரண்டாக வெட்டியது. இரட்டை தலை பேய் கழுகு தரையில் விழுந்தபோது அவனது பறக்கும் திறனை இழந்திருந்தான். இது அவனது மரணத்தை உறுதி செய்தது. லூக்ஷியின் ஆறு பேர் கொண்ட குழு கண்களை அகலமாக விரித்து பார்த்தது. லாங்ஹோசனின் ஏழு பேர் கொண்ட குழு வெடிக்கும் ஆற்றலை வெளிப்படுத்தியபோது இருபத்திரண்டாவது பொது தர பேய் வேட்டை படை ஏற்கனவே போட்டியில் இருந்து வெளியேறியிருந்தது. ஆனால் அவர்களுக்கு என்ன நடந்தது என்று முழுமையாக புரியவில்லை. ஒரு இரட்டை தலை பேய் கழுகு இவ்வளவு எளிதாக இறந்ததை அவர்கள் பார்த்ததேயில்லை.